வணக்கம். V.S. ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் கடக ராசி வைகாசி மாத ராசி பலன்கள். கடகராசிக்காரர்களுக்கு வைகாசி மாதத்தில் கிரகங்களால் எத்தகையான சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். அதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொண்டு, சந்திராஷ்டம தினங்கள் என்றால் சந்திரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் ராசியில் அமர்ந்து பலன்களை தரக்கூடிய இரண்டேகால் நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் தவிர்க்க வேண்டியவை, செய்யக்கூடாதவை என்ற சில முக்கியமான விஷயங்கள் இருக்கும். அதில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது, யாரிடமாவது பணம் கொடுப்பதோ அல்லது பெறுவதோ முற்றிலும் தவிர்க்க வேண்டும். வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. திடீர் ஊர் பிரயாணம் உங்களுக்கு அமைந்துவிட்டால் இரண்டே கால் நாள் தடுப்பது, அதற்கு பிறகு இயல்பான வாழ்க்கையை நீங்கள் ஆரம்பிக்கலாம். சந்திராஷ்டம நாட்களில் செய்கின்ற எந்த புதிய செயல்களும் பெரிதளவு வெற்றிகளை தராமல் மனக்கசப்பான சம்பவங்களை கொடுத்துவிடும் என்பதற்காக சொல்லக்கூடியதுதான் இந்த பதிவு. சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். சந்திராஷ்டம தினங்களை பொறுத்தவரையில் வருகின்ற பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை இரவு நான்கு மணி ஆறு நிமிடங்களுக்கு கும்ப ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். பொறுமையும் நிதானமும் கட்டாயமாக இருக்க வேண்டும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை காலை எட்டு மணி பதினோரு நிமிடங்களுக்கு மீன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம்.
கடகராசியான உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசி, அதாவது சொந்த ராசியிலே செவ்வாய் பகவான் நீசம் பெற்று அமர்ந்திருப்பது சிறு பாதகத்தை தரும். சிறு பாதகம் சொல்வதை விட ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாதான் மிகப்பெரிய ஒரு வலிமையான பலன்களை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். தசா சரியில்லாதவங்களுக்கு சில பாதகங்களும் குழப்பங்களும் மன சஞ்சலங்களும் வேதனைகளும் இருக்கும். செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் நீசம் பெறுவதால் அதிகப்படியான மன உளைச்சலுக்கு ஆளாகலாம். உடல் நலத்தில் பாதிப்புகளை கொடுக்கலாம். பொறுமையாக இருக்க வேண்டும். கேது பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருப்பது கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, பொருளாதாரத்தில் பின்னடைவை சந்திப்பது, எது செய்தாலும் முற்று பெறாமல் தடைகளும் தாமதங்களும் நடக்கும். பொறுமையாக இருக்க வேண்டும் கடகராசிக்காரர்கள். ராசிக்கு எட்டாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பது, ராசிக்கு எட்டில் சனி, சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இருந்தால் கூட வீண் பகை, பொருள் இழப்பு, திடீர் சரிவுகளை சந்திப்பது, தொழிலில் வீழ்ச்சிகளை சந்திப்பது, வருமானம் குறைவது, உறவுகளால் பல வகையான கஷ்டங்களை சந்திப்பது, இப்படிப்பட்ட பாதகத்தை எட்டாம் இடத்தில் எந்த கிரகம் அமர்ந்தாலும் செய்யும். அதில் ராகு பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கிறார் என்றால் மிக விழிப்புடன் இருக்க வேண்டியது கடகராசிக்காரர்களுடைய கட்டாயமாக இருக்கும். எட்டாம் இடம் என்பது மறைமுகமான வருமானங்களை தரக்கூடிய ஸ்தானம் தானே என்ற ஒரு கேள்வி வரும். உண்மைதான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ராகு கேதுக்கள் வந்து ஒரு மாயை கிரகம், சாயா கிரகம், சர்ப கிரகம். சர்ப கிரகம் என்று சொன்னாவே சில விஷயங்களை நீங்களே புரிஞ்சிக்கணும். பாம்புக்கு வந்து அதுக்கு எவ்வளவு நீங்கள் கொட்டினாலும் அதற்கு ஒரு முடிவே இருக்காது. தலையிலிருந்து வால் வரைக்கும் ஒரே நிலையில் இருப்பதினால அந்த கிரகங்கள் வந்து ஜாதகத்தில் பாதகமாக அமைந்தாலும் சரி, இப்படி பாதகமான நிலையில் பயிற்சி பெற்று அமர்ந்தாலும் சரி, மற்றவர்களால் ஏமாற்றங்களை சந்திப்பது, பொருள் இழப்பு, பண இழப்பு, மற்றவர்கள் உங்களுக்கு துரோகங்களை கொடுப்பது, இப்படிப்பட்ட பாதகங்களை செய்துவிடும். ஏற்கனவே அஷ்டம சனியில் சனி பகவான் இதைத்தானே செய்தார் என்ற மற்றொரு கேள்வியும் வரும். சனி பகவான் எப்பொழுதுமே கடகராசியான உங்களுக்காக இருக்கட்டும், இல்லை பனிரெண்டு ராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் இதற்கு முன்பு நாம் செய்த தவறுகளுக்கு தண்டனைகளை கொடுப்பது தான் சனி பகவான். தண்டனைகளை கொடுப்பது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் என்றும் மறக்க முடியாத அளவிற்கு ஒரு அனுபவ பாடத்தையும் கொடுத்து நம்மை திருத்தி நல்வழிக்கு கொண்டு செல்லுவார். ஆனால் ராகு கேதுக்கள் அப்படி கிடையாது. விழுந்தா அந்த பள்ளத்திலிருந்து எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு அதிக துன்பங்களை தந்து விடுவார்கள். தவறு, தப்பு, தேவையில்லாத உறவு சிக்கல், பொருள் இழப்பு, மான அவமான சம்பவங்கள், இப்படிப்பட்ட பாதகங்களை மறைமுகமாக செய்வதற்கு மிகவும் வலிமை படைத்தவர்கள்தான் இந்த ராகு கேதுக்கள். ஆகையால் கடகராசிக்காரங்க அஷ்டம சனி விலகுச்சேன்னு சந்தோஷம் அடைகிறத விட ராகு கேதுக்கள் விலகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நன்மைகள் நடக்கும். இப்போ கூட உங்களுக்கு வந்து தசா நல்ல நிலையில் இருக்கணும். அப்படி இருந்தால் இந்த ராகு கேது பயிற்சிகள் கூட பெருசாக பாதிப்பை தராது. ஒருவேளை தசாவே சரியில்லாமல் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் செய்ய வேண்டியது ராகு கேதுக்களை வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்களுக்கு நீங்கள் வலம் வந்து மனமுருகி வேண்டி வந்தாலே போதும். இல்லைன்னா தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து அவர்களை பூஜை செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா செவ்வாய்க்கிழமை தோறும் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வணங்குவது ராகு பகவானுக்கு செய்கின்ற மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை தோறும் நீங்கள் பிள்ளையாரை வணங்கி வந்தால் கேது பகவானுக்கு செய்கின்ற பரிகாரமாக இருக்கும். பொறுமையும் நிதானமும் கொஞ்சம் உங்களுக்கு இப்போ தேவை. அப்படி இருந்தால் நன்மைகள் நடக்கும், கெடு பலன்கள் குறையும். அடுத்தது சனி பகவான் ராசிக்கு ஒன்பதில் இருக்கிறார், சுக்கிரனுடன் இணைந்திருக்கிறார். சனி பகவானால் இதற்கு பிறகு உங்களுக்கு பாதகம் கிடையாது. சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருப்பது செலவுகள் ஒரு பக்கம் அதிகமாக இருந்தாலும் வரவு என்பது கட்டாயமாக இருக்கும். தடைகள் என்பது எத்தனை வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழிகளை காட்டுவார். புதன் பகவான் ராசிக்கு பத்தில் இருப்பது நன்மையை செய்யும். வருமானங்கள் என்பது நீங்கள் வருமானம் வர்றதை விட கேட்ட இடத்தில் காசு பணம் கிடைக்கும். ஆனால் குழப்பம் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கும். பொறுமையாக இருங்க. ராகு கேதுக்கு சரியில்லை, குருவும் சரியில்லை. சூரிய பகவான் ராசிக்கு பதினொன்றில் அமருவது திடீர் தனலாபங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும். அது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்தால் சில நன்மைகள் என்பது உங்களை தேடி வரும். ராகு கேதுக்கள் சரியில்லை. காசு பணத்தை யாராவது உங்ககிட்ட நான் இந்த மாதிரி பணத்தை வாங்கி தரேன் உங்களுக்கு, இதையெல்லாம் செய்கிறேன்னு ஏமாற்றி உங்களிடத்தில் காசு பணம் கேட்டால் விலகி இருப்பது, தராமல் இருப்பது உங்களுக்கு நன்மையை தரும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் ராசியில் விரய குருவாக அமருவது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. சுபகிரகங்கள் விரயஸ்தானத்தில் அமர்ந்தால் அது சுப விரயமாகவும், பாவ கிரகங்கள் அமர்ந்தால் அது அசுப விரயமாக இருக்கும். குரு பகவானால் விரயங்கள் ஏற்பட்டால் அதை ஈடு செய்ய குரு பகவானே உதவி செய்வார். இனிமேல் குரு பகவான் உங்களுக்கு அவர் இருக்கின்ற இடம் பாதகமாக இருந்தாலும் பார்க்கின்ற பார்வைக்கு பழுது இருக்காது. இருந்தாலும் அலைச்சல் இருக்கும், மன உளைச்சல் இருக்கும், மருத்துவ செலவு இருக்கும், உடல் நலத்தில் பாதிப்புகள் இருக்கும், தொழிலில் பல வகையான தடைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். கடினமாக உழைத்தாலும் சொற்ப பலன்களாகத்தான் குரு பகவான், பலமிழந்த குரு பகவான் தருவார். ஆனால் இந்த காலகட்டத்தில் உழைப்பை அதிகமாக செலுத்தி ஊதியத்தை குறைவாக பெறுகின்ற காலமாக இருப்பதினால் மனக்குழப்பமோ மனக்கவலையோ வேண்டாம். காரணம், எந்த கிரகங்கள் உங்களுக்கு கெடுதலை செய்கின்றதோ அதே கிரகங்கள் சில மாதங்கள் அல்லது சில வருடங்களில் இழந்ததை உங்களுக்கு தருவதற்கு சற்றும் தயங்காது. ஆனால் இது கெட்ட நேரம் என்பதை உணர்ந்து பொறுமையாக செயல்பட்டு வந்தால் நற்பலன்களை பெறுவதற்குண்டான வழிகளை கிரகங்கள் மூலியமாகவே உங்களுக்கு கிடைக்கும். பொறுமை, நிதானம் மிக அவசியம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.